இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் periyorkale thaimarkale தொடரின் பகுதி நாற்பத்தி ஆறு.
periyorkale thaimarkale, திராவிடர் கழகம் தனது கால்கோள் விழாவை கண்ட இடம் சேலம். போடியும் போலாவரமும் வேங்கடகிரியும் வடபாதியும் காளகஸ்தியும் கார்வேட்டியும் சிங்கம்பட்டியும் உத்தமபாளையமும் பொப்பிலியும் வீற்றிருக்கும் கட்சி என்று அண்ணா சொன்னாரே, அந்த கட்சியை சாமானியர்களின் பக்கமாக அவர் திருப்பிய இடம் சேலம். சுயமரியாதை இயக்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம், ஜஸ்டிஸ் கட்சி, நீதி கட்சி, பிராமணர் அல்லாதார் இயக்கம் என்று ஆளுக்கு ஒரு பெயர் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் திராவிடர் என்ற அடையாளம் சூட்டி திராவிடர் கழகம் என்ற குடையின் கீழ் அனைவரையும் கொண்டு வந்து சேர்க்க அண்ணாவின் தீர்மானமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அடித்தளமிட்டது. ஒரு கட்சியின் பெயரையும் பெயர் பலகையையும் மாற்றுவதால் கட்சி மாறிவிடாது. கட்சியின் முகத்தையும் குணத்தையும் மாற்றிட பெரியாரும் அண்ணாவும் திட்டமிட்டார்கள். எந்த ஒரு லட்சியம் தாங்கிய கட்சியும் சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் சேர்ந்து இயங்கும் கட்சியும் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால், தொடர்ந்து அதிகாரத்தை சுவைத்தால் என்ன ஆகும் என்பதற்கு உதாரணமாகவும் நீதி கட்சியை சொல்லலாம். அண்ணா இதனை அனுபவபூர்வமாக உணர்ந்தார். அந்த காலத்தில் திலகர் சுயராஜ்ய நிதி என்ற பெயரால் பணம் வசூலிக்கப்பட்டு அது காங்கிரஸ்காரர்களால் ஏப்பம் விடப்பட்டது. பழைய ஜஸ்டிஸ், சண்டே அப்சர்வர் ஆகிய ஆங்கில பத்திரிகைகள் தான் இந்த மோசடியை அம்பலப்படுத்தின. கடப்பாவில் நடந்த நீதி கட்சி மாநாட்டில் அண்ணா பேசும்போது இந்த விவரங்களை எல்லாம் கொட்டி தீர்த்தார். பெரிய பெரிய பண்ணைகளும் ஜமீன்தார்களும் பணக்காரர்களும் உட்கார்ந்திருந்தனர். அரும்பு மீசைக்கார அண்ணாவின் பேச்சு அந்த பண்ணைகளுக்கு உவப்பானதாக இல்லை. ஒரு மணி நேரம் பேசினார் அண்ணா. அதன் பிறகு உணவு இடைவேளை. அப்போது அண்ணாவை அழைத்த ஒரு தலைவர், அண்ணாதுரை, நீ நன்றாக பேசினாய், உன் ஆங்கில நடை அழகை பாராட்டுகிறேன். ஆனால் நீ பேசிய அண்ட புழுகை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எதற்காக இப்படி பேசினாய் என்று கேட்டிருக்கிறார். இதை கேட்டதும் அண்ணா அதிர்ச்சி அடைந்து விட்டார். பெரிய தலைவர் தன்னை பாராட்டுவார் என்று அண்ணா நினைத்திருக்க அவர் இப்படி எதிர்மறையாக ஏன் பேசுகிறார் என்று அண்ணாவுக்கே புரியவில்லை. திலகர் சுயராஜ்ய நிதி என்ற பெயரால் காங்கிரஸ் கட்சி நிதி திரட்டி சுவாகா செய்தது பற்றி அண்ணா விளக்க அந்த நீதி கட்சி தலைவர் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டே இருந்தார். அப்படியா, இவ்வளவு நடந்துள்ளதா என்றார் அந்த தலைவர். ஆமாம், இதெல்லாம் தெரியாது என்கிறீர்களே, நம்முடைய கட்சி பத்திரிகையான ஜஸ்டிஸ் இதழில் பத்து கட்டுரைகள் வந்துள்ளதே, அது உங்களுக்கு தெரியாதா? ஜஸ்டிஸ் படிக்கவில்லையா என்று அண்ணா கேட்க, நான் ஜஸ்டிஸ் படிப்பதில்லை தம்பி என்றாராம் அந்த தலைவர். ஆடி போய்விட்டார் அண்ணா. ஒரு கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவர் ஜஸ்டிஸ் கட்சி அமைச்சரவை அமைத்திருந்தால் நிச்சயம் அமைச்சராகி இருக்கக்கூடியவர், இவரே ஜஸ்டிஸ் படிக்கவில்லை என்றால் யோசித்தார் அண்ணா. கட்சியில் ஏதோ கோளாறு இருக்கிறது என்பதை உணர்ந்தார் அன்று.
இதனை அன்றைய நீதி கட்சி தலைவரான பெரியாரிடம் அண்ணா சொன்னார். இவர்களை முழுமையாக நம்பாமல் தான் சுயமரியாதை இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறேன் என்ற சூட்சுமத்தை சொன்னார் periyar. பதவி மோகம் கொண்டவர்களால் நீதி கட்சி நிரம்பி வழிவதை தடுக்க பெரியாரும் அண்ணாவும் இணைந்து திட்டமிட்டார்கள். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை நோக்கமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கத்தில் அந்த கொள்கைக்கு விரோதமாகவே சிலர் கருத்து சொன்னார்கள். கட்சியின் பெயரை பனகல் அரசர் மாற்ற திட்டமிட்ட போது மந்திரி பதவிக்காக கட்சியின் பெயரை இவர்கள் மாற்றினால் அந்த கட்சி ஒளிந்து போகட்டும், பிள்ளை வரம் கேட்டு போய் யாராவது புருஷனை பலி கொடுப்பார்களா என்று கேட்டார் periyar. சுயமரியாதை, தீண்டாமை ஒழிப்பு, மதுவிலக்கு போன்றவை நீதி கட்சியின் லட்சியமாக வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கதரையும் நீதி கட்சி கொள்கையாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். சுதந்திரமும் சுயமரியாதையும் ஒரே நேரத்தில் அடைய வேண்டியவை என்றார். காங்கிரஸ் கொள்கைகளை நாம் ஏன் பேச வேண்டும் என்று நீதி கட்சி தலைவர்கள் எதிர்கேள்வி கேட்டார்கள். தனது முக்கிய கொள்கையான தேர்தல் புறக்கணிப்பை நீதி கட்சி தலைவர்கள் ஏற்க வேண்டும் என்று periyar நினைத்தார். தேர்தலில் நிற்பதும் ஓட்டு கேட்பதும் ஏமாற்று வேலை என்றார் அவர். நீதி கட்சியைச் சேர்ந்த டாக்டர் சுப்பராயன் கட்சி மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சிலருடைய ஆதரவுடன் ஆட்சியை பிடித்தார். அவருக்கு நீதி கட்சி தலைவர்கள் வெளியில் இருந்து ஆதரவு தெரிவித்தார்கள். இது பெரியாருக்கு பிடிக்கவில்லை. இரண்டு மூன்று வருஷ காலத்துக்கு நாம் உத்தியோகம் இல்லாமல் இருந்தால் செத்து போய்விடுவோமா என்று நீதி கட்சி தலைவர்களை பார்த்து periyar கேட்டார். பதவி இல்லாவிட்டால் சிலர் செத்து போய்விட தயாராக இருப்பதை இப்போதும் தான் பார்க்கிறோம். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை நீதி கட்சி தலைவர்கள் சிலரை விமர்சித்தார்கள். பிராமணர்களை நீதி கட்சியில் சேர்த்துக் கொள்ளலாமா கூடாதா என்று அடுத்த பிரச்சனை கிளம்பியது. சமூக சீர்திருத்தத்தை விட்டு நீதி கட்சி விலகுவது பச்சையாக தெரிந்தது. ஆந்திரர் தமிழர் என்றும் ஜமீன்தார் ஜமீன்தார் அல்லாதார் என்றும் நாயுடு முதலியார் என்றும் கட்சிக்குள் நடந்த கோஷ்டி சண்டைகளை வடிகட்டிய முட்டாள்தனம் என்றும் பொறுப்பற்ற தன்மை என்றும் கண்டித்த periyar சமுதாய சீர்திருத்தம், அரசியல் முன்னேற்றம் இரண்டையும் முக்கியமாக கருதினால் மட்டுமே கட்சி நிலைக்கும் என்றார். பெரியாரின் இந்த கண்டிப்புகள் நீதி கட்சி பிரமுகர்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு நடந்த தேர்தலில் நீதி கட்சி தோற்றுவிட்டது. இது நன்மைக்கே என்று எழுதினார் periyar. ஜஸ்டிஸ் கட்சியின் ஒரு தலைவரை இன்னொரு தலைவரே தோற்கடித்த கொடுமையும் நடந்தது. தேர்தல் தோல்வி தனது பழைய நிலைமையை திருப்பி பார்க்க வைத்தது. நீதி கட்சியின் சில தலைவர்கள் பெரியாரின் வேலை திட்டத்தை ஏற்றார்கள், சிலர் எதிர்த்தார்கள். இதன் தொடர்ச்சியாக நீதி கட்சியின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு periyar தேர்வு செய்யப்பட்டார். ஆனாலும் அவரை முழுமையாக செயல்பட விடவில்லை. கட்சியை விட்டு போகாமல் கொள்கை பூர்வமாக செயல்படவும் விடாமல் தடுப்பவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் இருந்த அண்ணா ஒரு கஷாயம் தயாரித்து வந்தார். அதுதான் இறுதியில் சரியாக வேலை செய்தது.
பிரிட்டிஷார் கொடுத்த பட்டம் பதவிகளை அனைவரும் விட வேண்டும், புதிய பட்டங்களை பெறக்கூடாது, புதிய பதவிகளை பெறக்கூடாது என்பது அண்ணாவின் அஸ்திரம். அங்கே பலரும் சர் பட்டம், திவான் பகதூர் பட்டம் பெற்றவர்கள், கௌரவ பதவிகளை வகிப்பவர்கள். இதை எப்படி விடுவார்கள்? பட்டம் பதவிகளை விட வேண்டும், கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என மாற வேண்டும் என கட்டளையிட்டது அண்ணாதுரையின் தீர்மானம். சேலம் விக்டோரியா மார்க்கெட்டில் நடந்த அந்த மாநாட்டில் தான் சுயமரியாதை இயக்கமும் நீதி கட்சியும் இணைந்து திராவிடர் கழகம் என மாற்றப்பட்டது. அந்த மாநாட்டில் சேலம் வழக்கறிஞர் நெட்டோ மட்டும் பெரியாரை கடுமையாக விமர்சித்தார். உங்களை தலைவராக போட்டால் பலரும் ஓடிவிடுவார்கள் என்றார் நெட்டோ. சர்க்கார் தயவில் வாழ்பவர்கள் ஓடுவார்கள், பொதுமக்களுடன் கலந்திருக்க முடியாது என்று கருதுபவர்கள் ஓடுவார்கள், சிறைக்கு பயந்தவர்கள் இனி ஓடித்தான் ஆக வேண்டும். பதவி பட்டம் பெறுபவர்களுக்கு நான் படிக்கட்டும் அல்ல, கையாளும் அல்ல. லட்சியத்தில் பற்றுள்ள இளைஞர்களை வைத்து மயிரை கட்டி மலையை இழுக்கிறேன், வந்தால் மலை, போனால் மயிறு என்றார் periyar. மலையை இழுக்கும் வேலையை அண்ணாவே போன பிறகும் தொடர்ந்தார். எந்த ஒரு கட்சியும் தனது லட்சியங்களை இழக்குமானால், அரசியல் வெற்றிகளுக்காக கொள்கைகளை காவு கொடுக்குமானால் அதனுடைய ஆயுள் குறைந்து போகும். அதில் பட்டம் பதவிக்காக மட்டுமே கூட்டம் சேரும். இந்த பதவிக்காரர்கள் கட்சி தோல்வியடைந்தால் காலப்போக்கில் காணாமல் போவார்கள். நீதி கட்சி மூலமாக இன்று இருக்கும் எல்லா கட்சிகளும் படித்துக் கொள்ள வேண்டிய பாடம் இது. தொடர்ச்சியாக ஆட்சியில் இருப்பதும் அதிகாரத்தை சுவைப்பதும் மக்களை விட தாங்கள் மேம்பட்டவர்கள் என்று அரசியல்வாதிகளை நினைக்க வைக்கிறது. மக்களிடம் ஓட்டு கேட்டு வரும் யாரும் மக்களை விட மேம்பட்டவர்கள் அல்ல. நீதி கட்சியினரிடம் பணம் இருந்தது. பணத்தை வைத்து கட்சி நடத்த முடியவில்லை. அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பரம்பரை பணக்காரர்கள் கட்சியில் நிரம்பி வழிந்தார்கள். உள்ளூர்களில் அதிகாரம் செலுத்தத்தக்க செல்வாக்கு அவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் கட்சியை வளர்க்க முடியவில்லை. நீதி கட்சியோடு பணக்காரர்கள் கலந்து கொண்டார்கள். அண்ணாவோடு இளைஞர்கள் போனார்கள். பெரியாரிடம் இருந்து போகாமல் ஒன்று இருந்தது, அதுதான் கொள்கை. அது ஒன்றுதான் கட்சியை வளர்த்தது. அந்த கொள்கையில் பலருக்கு மாறுபாடும் வேறுபாடும் இருக்கலாம். ஆனால் அந்த தத்துவத்துக்கு அவர் முதலில் உண்மையாக இருந்தார். அதுதான் முக்கியமானது. பணம் அல்ல அவரது கட்சியை வளர்த்தது. தேசம், ஞானம், கல்வி, ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி என்று கவிஞர் உடுமலை நாராயணகவி எழுதினார். அது எல்லா சூழ்நிலைகளிலும் செல்லுபடியாவது இல்லை. மக்கள் மனதில் வெறுப்பு மேலோங்கும் போது எவ்வளவு பணத்தையும் தூக்கி வீசி விடுவார்கள், வீசியும் இருக்கிறார்கள். ஆசை கொண்ட மனதில் ஐநூறு ரூபாய் பெரிதாகத்தான் தெரியும். ஆனால் கோபம் கொண்ட மனதில் ஐயாயிரம் ரூபாயும் துரும்பாக போய்விடும் என்பதை அரசியல் தலைவர்கள், ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழி. பத்து மட்டுமல்ல, பதினொன்றையும் செய்யும். அதுதான் அழிவு. பணம் பாதாளம் வரை பாயும் என்பது உண்மைதான். அது பாதாளத்திலும் தள்ளும். மதுரையில் வீடு வீடாக கொடுத்த பணத்தை மீனாட்சியம்மன் கோயில் உண்டியலில் போய் மக்கள் போட்டார்கள் என்பதும், வாக்குகளை மாற்றி போட்டார்கள் என்பதும் எந்த அரசியல்வாதியும் மறக்கக்கூடாத பாடம். வரப்போகும் தேர்தலுக்காக கவர் போடுவதற்கு முன்னதாகவே கவனிக்க வேண்டிய பாடமும் அதுதான்.